ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களுக்கு போய் ச கார் சேரணும் அப்படின்னு நோக்கத்தில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். ஒரு நாற்பத்தெட்டாயிரரூவாய் கொடுத்துடலாம். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வண்டியை தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துடலாம். எங்கேயுமே ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் டயர் டவேரா தர மாட்டாங்க. ஒரு செவன் சீட் வண்டி நம்ம கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு எல்லாமே புக் பண்ணுற வண்டி அனைத்துக்குமே ஐயாயிரம் ரூபா கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர், ஒரு ஆல்டோ வண்டி எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் வர்ற வண்டி. ஐஸ்வர்யம் கார்ஸ் எப்போவுமே ஒரு ஏழை மக்களுக்காக தொடங்கப்பட்டது. சொன்னது செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இதுக்குமே ஐயாயிரரூவா தைப்பொங்கல் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு ஓனர், இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இந்த வண்டிக்கு தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் கிஃப்ட் வச்சர் இருக்குது. கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அம்மாபாளையம் திருப்பூரில் இருக்கோம். நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா avinashi ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்கும். நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மக்களுக்கு போய் ச கார் சேரணும் அப்படின்னு நோக்கத்தில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்மகிட்ட இருக்க கார் அனைத்துமே ஏழை மக்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி நான் கொடுக்குற வண்டியில் எது செலவு இல்லைலாம் கிடையாது. எல்லா வண்டியிலுமே அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா டு பத்து ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். அதே மாதிரி நான் விலை ஓடுற விலையிலேருந்து ரொம்ப பாதி பாதி விலை தரமா தருவாங்கன்னு நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த வண்டியெலாம் பாருங்கள், ஒரு நாற்பத்தெட்டாயிரரூவாய் கொடுத்துடலாம். வண்டி மாடல் தான் கம்மி, தொண்ணூற்றி மூணு மாடலு, ஓனர் நாலு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு ஓட்டி பலர் ஏற்ற வண்டி ஒரு நாற்பத்தெட்டாயிரரூவாய் கொடுத்துடலாம். நம்ம போடுற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். சீட்டு கவர்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். எல்பிஜி எண்டாஸோட ஒரு எல்பிஜி எண்டாஸோட ஒரு ஓட்டி பலர் உங்களுக்கு ஏற்ற வண்டி, ஒரு எல்பிஜி எண்டாஸோட ஒரு சீட்டு கவரோட ஓட்டி பலர் ஏற்ற வண்டி நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். அதாவது நம்ம சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம நம்ம ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்காக தொடங்கப்பட்டது ஐஸ்வர்யம் கார்ஸ். அதே மாதிரி இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு எடுக்கிறவங்களுக்கு ஐயாயிரரூவா கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துடலாம். எந்த வண்டி எடுத்தாலும் தைப்பொங்கலுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரரூவா கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துடலாம். நன்றி. அடுத்த வண்டி பார்த்துடலாம். அண்ணா வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு எல்லாரும் ஒரு மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி நம்ம கொடுப்போம். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து போக பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டில் ஒரு டவேரா பாருங்கள், டிஎன் ஜீரோ செவன் ஏடி ஐம்பத்தி நாலு எழுபத்தி மூணு மூணு ஓனர் வண்டி பாருங்கள். இன்டீரியரில் பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு கலர் ஒயிட் கலரு, ஒரு டீசல் வண்டி, ஒரு செவன் சீட்டு.
அதாவது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வராது. வண்டி அருமையாக இருக்கும். ஒரு செவன் சீட் கேட்டவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பது ரெண்டு ஐம்பது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வண்டி அந்த கலர் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இந்த வண்டியை தைப்பொங்கலை புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துடலாம். எங்கேயுமே ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் டயர் டவேரா தர மாட்டாங்க. ஒரு செவன் சீட் வண்டி நம்ம கொடுக்குறோம். இது ஐஸ்வர்யம் கார்ஸ் எப்பவுமே சொன்னதை செய்யும். ஐஸ்வர்யம் கார்ஸ் கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அதே மாதிரி இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. ஏன்னா வெளியிலேருந்து வர்றவங்க தயவு செய்து சரி ரெண்டு இருபத்தெட்டு போட்டிருக்காங்க, அப்புறம் ஒன்றே முக்கால் கேட்கலாம், தயவு செய்து வர வேணாம். பெரிய நகசூல் பண்ண மாட்டேன், சின்ன நகசூல் பண்ணுவேன். நம்ம தைப்பொங்கலுக்கு எல்லாமே புக் பண்ணுற வேண்டிய அனைத்துக்குமே ஐயாயிரம் கிஃப்ட் பாஸ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஒரு ஐஸ்வர்யம் கார்ஸ் ஒரு ஏழை மக்களுக்காக தொடங்கப்பட்டது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்த வண்டியை பார்த்துலாம். இந்த வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர், ஒரு ஆல்டோ வண்டி எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி, சீட்டு கவர்லேருந்து எல்லாமே புதுசு போட்டிருப்பாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டிஎன் இருபத்தி ரெண்டு பிஎஃப் ஐம்பத்தாறு இருபத்தேழு. வண்டி பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர் இப்போ தான் போட்டிருக்காங்க பாருங்கள். சீட்டு கவரில் இப்போ தான் போட்டிருக்காங்க பாருங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. அதாவது நம்ம குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நீங்கள் வந்து வண்டியில் செலவு இருக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வண்டியிலையும் அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு கம் அஞ்சு ரூபா டு கம் பத்து ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். நீ வெளியிலேருந்து வரவங்க அதெல்லாம் நல்லா வீடியோ பார்த்துட்டு தெளிவாக வரலாம். நம்மளை பொறுத்தளவுக்கு ஐஸ்வர்யம் கார்ஸ் எப்போவுமே ஒரு ஏழை மக்களுக்காக தொடங்கப்பட்டது. சொன்னது செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதுக்குமே பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுத்து எடுக்கணும். எடு நம்ம அடுத்த ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எஃப்சி கரண்டு, இன்சூரன்ஸ் கரண்டு, இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி மட்டும் கரண்டு, கலர் ஒயிட் கலரு, வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாத விலைக்கு நம்ம கொடுக்குறோம். இந்தியாவில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், நம்ம விலைக்கு எங்கே யாரும் தர மாட்டாங்க. நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்வர்யம் கார்ஸ் சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ் ஏழை மக்களுக்காக தொடங்கப்பட்டது ஐஸ்வர்யம் கார்ஸ். எங்களுடைய நோக்கமே ஒவ்வொரு ஏழை மக்கள் வீட்டில் கார் இருக்கணும் அப்படின்ற நோக்கம். கார் வாங்கணும் கனவுல நினச்சிருந்தா கூட கார் வாங்கணும் அவங்க. ஏன்னா யாருமே கார் வாங்கலாமா நம்மளும் வாங்கலாமா நினைக்க வேண்டாம். கம்பல்சரி எல்லாருமே கார் வாங்கலாம். ஏன்னா நம்ம பைக்கு வாங்குற ரேட்டுக்கு நம்ம கார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். ஐஸ்வர்யம் கார்ஸ் எப்படிமா எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம்.
அதாவது சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். அதாவது கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்தியாவில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இதுக்குமே ஐயாயிரரூவா தைப்பொங்கல் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை மக்கள் ஏழை மக்கள் எல்லாரும் ஏழை மக்களுக்கு வீட்டிலும் கார் இருக்கணும். ஒரு இண்டிகா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் ரெண்டாயிரத்தி பத்து எங்கேயாவது தமிழ்நாட்டில் ஒரு ரூபாய் குறைஞ்சங்க வண்டி கிடைக்காது. நம்ம எண்பத்தெட்டாயிரம் கொடுக்குறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. இந்த வண்டிக்கும் ஐயாயிரம் தைப்பொங்கலுக்கு தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்க மட்டும் ஐயாயிரம் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஒவ்வொரு ஏழை வீட்லையும் கார் இருக்கணும். அது எங்களோட நோக்கம். நன்றி, வணக்கம். அடுத்த வண்டி பார்த்துலாங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி ஒரு ஹூண்டாயில் கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர் இருபத்தி ஆறு வரைக்கும் லைவில் இருக்கும். பேப்பர் கரண்டில் இருக்கும். கலரை பாருங்கள், கலரே அந்த மாதிரி அருமையான கலரு. கெட்ஸில் அதாவது சேண்ட்ரோவுக்கு அடுத்த மாடல் வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருப்பாருங்க. அதாவது சேண்ட்ரோ கேட்குறவங்களுக்கு இது ஒரு ஏற்ற வண்டி. கொஞ்சம் பின்னாடி அகலமாக இருக்கும். சேண்ட்ரோ காட்டி கொஞ்சம் இந்த வண்டி அகலமாக இருக்கும். டிஎன் இருபத்தி ரெண்டு ஏழு அறுபத்தொன்று இருபத்தொம்போது மூணு ஓனர் எஃப்சி லைவ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கலரை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு ஓனர் இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி கலருக்கே அந்த மாதிரி கலர், அருமையான கலரு. தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இந்த வண்டிக்கு தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் கிஃப்ட் வச்சர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை மக்களுக்கு சேரணும். ஐஸ்வர்யங்கார் சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு சொ அதாவது செய் சொல்லதே சொன்னது செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வண்டி அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இது சின்ன எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதாவது தொண்ணூத்தெட்டாயிரம் பண்ணியிருக்காங்க. போனால் ஒரு நாற்பது அறுபது ரூபாய்க்கு கேட்கலாம், எழுபது ரூபாய்க்கு கேட்கலாம். தயவுசெய்து வர வேண்டாம். நம்மகிட்ட வந்து எல்லாரும் போடுவாங்க, நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து போடுற ரேட்டே வந்து ஃபிக்ஸட் தான் போட்டுருப்போம். பட் முடிஞ்ச அளவுக்கு பெரிய நெகசல் இருக்காது. ஏதோ டீசல் பெட்ரோலுக்கு முடிஞ்ச அளவுக்கு அது என்னுடைய கமிஷன், ஒரு கமிஷன் வேணால் விட்டு கொடுத்துலாம் பண்ணுவேனே தவிர மற்றபடி ரேட்டில் எந்த இதுவும் மாற்றம் இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமர்கிட்ட நான் ஃபில்டர் பண்ணி தான் உள்ள வண்டி கொண்டு வருவேன். நீங்கள் நேரில் வாங்க. ஐஸ்வர்யம் கார்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. நன்றி, வணக்கம்.